Hi friends, welcome to my channel. இது என்னோட 100வது வீடியோ. என்ன இவ்வளவு தூரத்துக்கு உயர்த்தி விட்ட என் உடன் பிறந்த சகோதரம், உடன்பிறவாத சகோதரங்கள் மற்றும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. பாருங்க, சைஸ் சைஸாக கொழுக்கட்டை இருக்குது. இப்போ ஒரு சவுண்ட் ஒன்று வரும், அந்த சவுண்ட் இருக்கா கேட்டு பாருங்க, அதுக்கு ஞாபகம் இருக்காண்டு. சரி, அந்த சவுண்டை கொஞ்சம் நினைச்சு கொண்டு இருங்கோ. இப்போ நாங்கள் 200 கிராம் பயரை வடிவாக வறுப்போம். சரி, நாங்கள் இப்போ அந்த பயரை பொன்னிறமாக வறுத்துட்டோம். இதுதான் திருகையின் கீழ்ப்பகுதி. பாருங்கோ, ஒரு துவாரம் ஒன்று இருக்குது. பாருங்கோ, இது திருகையின் மேற்பகுதி. நாங்கள் ஒரு தடியை வச்சு போட்டு அந்த குழிக்குள்ள பயரை போட்டு சுத்துறோம். எங்களோட வறுத்த பயறு பாதி பாதியாக கீழே விழுகிறத பாருங்கோ. முந்தின காலத்தில் இந்த வறுத்த உளுந்து பயறு இதை பாதி பாதியாக்குறதுக்கும், உளுத்தம்மா பைத்தம்மா அரிசி எல்லாத்தையும் மாவாக்குறதுக்கு இந்த திருகையைத்தான் பாவிச்சோம். ஆனால் இப்போ எங்களோட விஞ்ஞான வளர்ச்சி தொழில்நுட்பத்தால் நாங்கள் இப்போ கிரைண்டர் மிக்சி எல்லாம் பாவிக்கிறோம். இது எங்கண்ட வீட்டின் ஒரு மூலையில் முடங்கி போய் கிடக்குது. இந்த ஸ்காலர்ஷிப் பிள்ளைகளுக்கு இது உதவும் என்ற ஒரு காரணத்தால் தான் நான் இந்த திருகையை அவைகளுக்கு காட்டணும் என்றுதான் இந்த பயரை அதில் பாதி பாதியாக ஆக்கினேன். இப்போ ஆக்கின அந்த பயரை நாங்கள் கோதெடுக்கிறதுக்காக உரல்ல போட்டு மெல்ல மெல்லமாக குத்துவோம்.
வறுத்து குத்தின பயரின் மேல் கோதை இப்படி சுளகில தான் பிடைச்சு எடுப்போம். இதுதான் சுளகின்ற பிடைச்செடுக்கிற சத்தம். பிடைச்செடுத்த இந்த பயரை நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு வடிவாக கழுவி எடுத்து போட்டு அவிய விடுவோம்.
1/2 கப் தண்ணி விட்டு நாங்கள் அவிச்சோம்னு சொன்னால் போதும். நல்லா களியாக நாங்கள் அவிக்கக்கூடாது. இந்த பதம்தான் எங்கட கொழுக்கட்டைக்குரிய பதம். இப்போ நாங்கள் ஒரு 6 ஏலக்காய் எடுத்து அதை மெதுவாக குத்தி அதுண்ட விதையை மாவாக்குவோம். இப்போ நாங்கள் ஒரு 100 கிராம் வெல்லம் எடுத்து அதை உரல்ல போட்டு இடித்து மாவாக்குவோம். எங்களோட பயறு அவிஞ்சிட்டது. அதுக்குள்ள 1 கப் தேங்காய்ப்பூ, 1 கப் இடித்த வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் இனிப்பு எங்களுக்கு இருக்கணுமென்றதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் சீனி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு இடித்த அந்த 6 ஏலக்காயம் போட்டு நல்லா கலக்குவோம். ஏலக்காயை நீங்கள் நல்ல பவுடராக்கியும் போடலாம். இப்போ நாங்கள் 1 கப் வறுத்த அரிசிமா எடுத்து அதுக்கு 1/2 டீஸ்பூன் உப்புத்தூள் போட்டு நல்லா கலக்குவோம். இப்போ நல்லா கொதி தண்ணி விட்டு நல்லா கிண்டுவோம். இது என் அம்மாட கை. அம்மா தான் இந்த கொழுக்கட்டையை எனக்கு பதமாக கிண்டி தாரா. இப்போ ஒரு 1/2 கப் பச்சை கோதம்மா போட்டு நல்லா கிண்டுவான். கிண்டி போட்டு அதை அப்படியே பெட்டிக்குள்ள போட்டு நல்லா கையால் மசாஜ் பண்ணி நல்லா கட்டியாக சேர்ப்பேன். நல்லா அதை அடித்து குழைப்பேன். அநேகம் கொழுக்கட்டை செய்யக்குள்ள நாங்கள் உடைஞ்சு போடுறது. ஆனால் எங்களுடைய அம்மா நல்ல பக்குவமாக நல்ல ஒரு பதமான கொழுக்கட்டை செய்வா. ஆனபடியாக தான் நான் அம்மாவை இந்த மாவை ஒருக்கா கிண்டி தாங்கம்மான்னு சொல்லி அம்மாவை கேட்டேன். இப்படி நல்லா அடித்து ஒரு பந்து மாதிரி ஆக்கி போட்டு லஞ்சீட்டில் போட்டு அப்படியே சுற்றி வைப்பேன். வச்சு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாவா எங்களோட கொழுக்கட்டையோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி மா எடுத்து நாங்கள் இப்போ இதை சொல்கிறது கிண்ணம் செய்கிறதுன்னு சொல்லி பாருங்க. எப்படி கிண்ணம் செய்கிறதுண்டு. ஒரு கிண்ணம் மாதிரி இருந்தால்தான் எங்களோட உள்ளுடன் அந்த தேங்காய்ப்பூ சீனி சர்க்கரை சேர்ந்ததை சொல்லுறது உள்ளுடன் என்று. சிலர் அதுக்கு வேறு ஏதோ பேரெல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு அது என்னென்னு தெரியாது. எங்களோட வடமராட்சியில் இதை உள்ளுடன் என்று தான் சொல்கிறது. இப்படி கிண்ணம் பிடிக்கல நாங்கள் பச்சை கோதம்மா எடுத்து வடிவா தொட்டு தொட்டு உடையாமல் கிண்ணமாக பிடிப்போம். இப்போ அதுக்கு அளவாக உள்ளுடனே வைப்போம்.
வச்சு போட்டு ரெண்டு மாவையும் பாருங்க எப்படி நான் பல்லு பிடிக்கிறேன்னு. சில ஆட்கள் இப்போ எல்லாம் அச்சு வச்சு தான் பிடிக்கிறாங்க. ஆனால் நான் அச்சொண்டுமே பாவிக்க இல்லை. இதை சொல்கிறது பல்லு பிடிக்கிறதுண்டு சொல்லுறது. பாருங்கோ, இடியப்பத்தட்டில் அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அப்படியே வைப்போம். ஒரு இடியப்பத்தட்டில் ரெண்டு கொழுக்கட்டை தான் நாங்கள் வைக்க போகிறோம். மா பதமாக கிண்டோணும், அதே நேரம் கிண்ணமும் அழகாக இருந்தால்தான் எங்களோட கொழுக்கட்டையும் நல்ல வடிவாக வரும். இந்த பல்லு பிடிக்கிறத ஒருக்கா பாருங்க. பாருங்க, நான் ஒரு வரி பிடிச்சு போட்டு இப்போ இன்னொரு வரி ரெண்டாவது வரியிலையும் ஒரு பல்லு வைக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா ரெண்டு வரியில எப்படி பல்லு பிடிச்சிருக்கிறேன்னு.
இந்த கொழுக்கட்டை எங்களோட தமிழற்ற கலாச்சாரத்தோட ஒரு பின்னி பிணைஞ்ச ஒரு உணவு என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் ஒரு வீட்டில் விரத நேரங்களில் பூசைக்கு வைக்கிறதுக்கும் இந்த கொழுக்கட்டை உதவுது. அதே நேரம் ஒரு பொம்பளை வீட்டுக்காரர் மாப்பிள்ளை வீட்டுக்கு சம்பந்த கலப்பு கலந்து முடிஞ்சு ஒரு திருமணம் நிச்சயிச்ச உடனே 101 கொழுக்கட்டை மாப்பிள்ளை வீட்டுக்கு கொண்டு போவினோம். அதில் ஒரு கொழுக்கட்டை பெண்ணாம்பெரிய கொழுக்கட்டை ஒன்று செய்வினோம். நான் இப்போ செய்கிறது பல்லு கொழுக்கட்டை. சின்ன பிள்ளை ஒன்று பிறந்து பல்லு முளைச்ச உடனே நாங்கள் ஒரு 21 கொழுக்கட்டை ஒன்று செய்வோம். பாருங்க, அது சின்னனா இருக்கும். இனிமல் செய்ய போகிறது தான் மாப்பிள்ளை கொழுக்கட்டை. பாருங்க, எவ்வளவு பெரிய சைஸ் உண்டு. ஆனால் அந்த கொழுக்கட்டை செய்யக்குள்ள கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா, பெருசாக இல்லை எடுக்கணும். பாருங்கோ, இதுதான் நாங்கள் செய்கிற மாப்பிள்ளை கொழுக்கட்டை. இதுக்குள்ள நாங்கள் மாப்பிள்ளைக்கு சிலாக்கள் பச்சை மிளகாய் வைப்பினோம், சிலாக்கள் அதுக்குள்ள ஒரு மோதிரம் கூட வைப்பினோம், சிலாக்கள் கஜு எல்லாம் வைப்பினோம். ஒவ்வொருத்தர் தங்களோட வசதிக்கேற்ற மாதிரி இந்த மாப்பிள்ளை கொழுக்கட்டை செய்வாங்க. இப்போ நாங்கள் செய்த கொழுக்கட்டையை அப்படியே புட்டு பானையிலையோ இல்லை ஸ்டீமர்லேயோ இடியப்பத்தட்டில் வச்சு போட்டு அப்படியே அவிப்போம். அவிஞ்சு முடிஞ்ச உடனே நாங்கள் கொஞ்சம் தண்ணி தெளிக்கணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் அந்த மேல் தோல் காயாமல் இருக்கும். பாருங்கோ, ஒரு மாப்பிள்ளை கொழுக்கட்டை, பல்லு கொழுக்கட்டை, சும்மா கொழுக்கட்டை, இவ்வளவு கொழுக்கட்டையும் பாருங்கோ இந்த ஒரு கப் மாவில் தான் செய்த நாங்கள். மற்ற நாங்கள் அவிச்ச உடனே உடனே நாங்கள் ஒரு தட்டுக்கு போடக்கூடாது. வாழை இலையில நாங்கள் போட்டு 6 நாக்கு பிறகுதான் நாங்கள் ட்ரேக்கு மாற்றணும். சுட சுட நாங்கள் அப்படியே ட்ரேக்கு போட்டோமா இருந்தால் அப்படியே தண்ணி விட்டு வெடிக்க பார்க்கும். பாருங்கோ, இதுதான் நாங்கள் செய்த பல்லு கொழுக்கட்டை. பாருங்கோ, ரெட்டை பல்லு கொழுக்கட்டை. பாருங்கோ, இதுதான் எங்கட மாப்பிள்ளை கொழுக்கட்டை. என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இதே மாதிரி ஒரு கால் செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவா.